எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalஇல் வந்து காடை மிளகு வறுவல் செய்ய போகிறோம். அதில் வந்து அரை கிலோ காடை வாங்கி நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு அலசு அலசி இந்த மாதிரி தான் கட் பண்ணிக்கிறேன்னா ஒரு காடையை வந்து மூணு பீஸாக தான் கட் பண்ண முடியும். ரொம்ப பொடிசாக நறுக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி பண்ணிக்கிறணும். ஒரு ஸ்பூன் வந்து தனியாக, கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு சின்ன பட்டை, பிரியாணி இலை ஒரு பாதி இலை. நம்ம இதை வந்து எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கணும். கடாய் காஞ்சிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை, நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா பொருளெல்லாம் அதில் போட்டு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துடணும். கருகு விடாமல். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா. அடுப்பை சிம்மில் வச்சு தான் இருக்கணும். நம்ம மசாலா எடுத்ததெல்லாம் வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் பொடி பண்ணி வச்சுக்கணும். நம்ம வறுத்து அரைச்ச மசாலா இதை தான் வந்து நம்ம வச்சு மிளகு வறுவல் செய்ய போகிறோம். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து சின்ன சீரகம், பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை போட்டுடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இந்த ரெண்டு காஞ்ச மிளகாவை அப்படியே கட் பண்ணி போட்டுடலாம், பிச்சு போட்டுடலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிற காடையை ரெண்டு ரெண்டாக எடுத்து போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் போடணும். இந்த காடைக்கு தேவையான அளவு கல் உப்பு போடுறேன். நல்லா உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கறி வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
நம்ம தண்ணிலாம் ஊற்றலை, இந்த காடையிலேருந்தே தண்ணி விடும். இந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். மஞ்சத்தூள்லாம் நான் போடலை, சரி கொஞ்சோண்டு கழுவும் போது போட்டு பெரட்டி வச்சுருந்தது தான். இப்போ வந்து இப்போ வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற ஃப்ரெஷ்ஷான மசாலாவை வந்து இதில் போட்டுடலாம். வேறு எதையுமே மசாலாத்தூள் எதுவுமே போடலாம். நம்ம எல்லா மசாலாவும் வந்து நம்ம காடையில் படுற மாதிரி பெரட்டி விட்டாச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ரசம் வச்சு சாம்பார் சாதம் வச்சு எதுக்குனாலும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து லாஸ்ட்டாக மல்லியில் கொஞ்சம் தூவி விட்டுடலாம். மிளகு வறுவல் காடை ரெடி ஆயிடுச்சு. நான் சர்வ் பண்ணி காமிக்கிறேன். காடை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.